Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். இந்த ICC champion trophy ரொம்ப நாளாக இழுபறிவாகவே இருந்து வந்தது. அதுக்கு இன்னைக்கு ஒரு முடிவு எட்டியிருக்கு. நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, ICC champion trophy serious வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதம் நடக்க போகிறதா. இந்த சீரியஸை நடத்தும் வாய்ப்பு பாகிஸ்தானுக்கு வழங்கியிருக்காங்க ICC. இது ஓரளவுக்கு எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்படி பாகிஸ்தானில் இந்த தொடர் நடக்கிறதுக்கு இந்தியா எந்த மறுப்பும் தெரிவிக்கவில்லை. ஆனால் இந்திய வீரர்கள் யாரையும் பாகிஸ்தான் செல்ல அனுமதி கிடையாதுன்னு இந்தியா திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. இதனால் பாகிஸ்தான் கடுப்பாகி ஐசிஐசியிடம் அப்படி பாகிஸ்தானுக்கு இந்தியா வரவில்லை என்றால் இரண்டு கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இந்தியா ஏற்கவில்லை பாகிஸ்தான் கோரிக்கையை. இதனால தான் இழுபறிவாக இருந்து வந்தது இவ்வளவு நாள். இந்த சாம்பியன் ட்ரோபி சீரியஸ் போட்டி அட்டவணை கூட இதுவரை வெளியிடவில்லை. அப்புறம் எதற்காக ஐசிஐசிஐ ஒப்புதல் சொல்லியிருக்காங்க என்ற முழு விவரத்தையும் வெறும் அஞ்சு நிமிஷத்துல இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சாம்பியன் ட்ரோபி தொடர் ஹைபிரிட் மாடலில் நடத்த ICC தரப்பில் ஒப்புதல் சொல்லியிருக்காங்க. எதற்காகனா இந்திய அணி விளையாடும் போட்டிகள் அனைத்தும் துபாயில் நடத்த முடிவு எடுத்திருக்காங்க. அதே போல பாகிஸ்தான் Cricket சங்கம் விதித்த நிபந்தனையும் ஏற்றுக்கிட்டாங்க ICC. அது என்ன நிபந்தனை என்று கேட்கிறீங்களா? இந்த ICC சாம்பியன்ஷிப் ட்ரோபி சீரியஸில் மொத்தம் எட்டு நாடுகள் பங்கேற்றுக்கிறாங்க. இதில் இந்தியா மட்டும் பாகிஸ்தான் செல்ல போவதில்லை. இதனால் பாகிஸ்தான் கடுமையான விமர்சனம் பண்ணியிருந்தாலும் போங்கடா நாங்கள் உங்கள் நாட்டில் வந்து விளையாட மாட்டோம்னு இந்தியா சொன்னதால் ICC தலையிட்டு இப்போ ஒரு வழியாக இந்தியா மட்டும் துபாயில் விளையாடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு சார்பாக ஏகப்பட்ட கோரிக்கையும் வச்சாங்க. Champions Trophy போட்டி ஹைபிரிட் மாடலை நடத்தணும்னா இந்திய அணி முத்தரப்பு தொடருக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும், பாகிஸ்தானுக்கு ICC தரப்பில் அளிக்கப்படும் நிதியை அதிகரிக்க வேண்டும், அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரை இந்தியாவில் நடக்கும் எந்த ICC தொடர்களிலும் பாகிஸ்தான் விளையாடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் எந்த பாகிஸ்தான் நிபந்தனையும் இந்தியா அப்போ காதிலே வாங்கவில்லை தான் சொல்லணும். ஆனால் இப்போ நம்ம ICC தலைவராக ஜெய்ஷா பதவியேற்றதும் எல்லோருக்கும் தெரியும். இந்த நிலையில் சாம்பியன் ட்ரோபி தொடரை ஹைபிரிட் மாடலில் நடத்த ஒப்புதல் வழங்கி இருப்பதாகவும் இதனால் தான் இந்தியா பாகிஸ்தான் போகாமல் துபாயில் விளையாட போகிறாங்க, மற்ற அணிகள் விளையாடும் போட்டிகள் பாகிஸ்தானில் உள்ள மூணு மைதானங்களில் போட்டியை நடத்துகிறாங்க. அதே போல இந்திய அணி விளையாடும் போட்டிகள் பாகிஸ்தானில் நடக்காததற்கு எந்த இழப்பீடும் அளிக்கப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவில் நடக்க உள்ள T twenty world cup தொடரில் பாகிஸ்தான் அணி இந்தியாவுக்கு வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் ICC ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் போட்டியில் பாகிஸ்தான் இந்தியா வரலைன்னா எங்கே விளையாடுவாங்கன்னா பாகிஸ்தான் மேட்ச் முழுவதும் ஸ்ரீலங்காவில் நடத்துவாங்க. இந்த T twenty world cup India Sri Lanka சேர்ந்து நடத்த போகிறாங்க. இதனால் பாகிஸ்தான் விளையாடும் போட்டிகள் ஸ்ரீலங்காவில் நடப்பது உறுதியாக இருக்குதுங்க. இந்த Champions Trophy தொடர் ஹைபிரிட் மாடலில் நடத்துவதால் ஏற்படும் இழப்பீட்டை தடுக்க ICC வேற மாதிரி சமாதானம் செய்திருக்காங்க பாகிஸ்தானை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின் நடக்கும் ICC மகளிர் தொடரை நடத்த பாகிஸ்தானுக்கு வழங்கப் போவதாக சொல்லியிருக்காங்க. இதனால் இந்தியாவின் முடிவையும் பாகிஸ்தான் கோரிக்கையும் நிறைவேற்றியிருக்காங்க ICC. Cricket ரசிகர்களே, Cricket விளையாட்டில் ஹைபிரிட் மாடல் என்பது புதிதல்ல. இது மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கா என்பதையும் Cricket விளையாட்டில் பாகிஸ்தானுடன் இந்தியாவின் நிலைப்பாடு பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்கள் எனக்கு ரொம்ப மிக முக்கியம். அதனால் உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் தெரிவிக்கவும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் இதுபோல் Cricket விளையாட்டின் அப்டேட் வேண்டுமென்றால் vijay times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.